கோவையில் மேக்லுக் மாக்லூக் மேக்கப் ஸ்டுடியோஸ் மற்றும் அகாடமி சார்பாக ஒப்பனை கலைஞர்கள் பயிற்சி முடித்து பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா அழகுத்துறை சார்ந்து தொழில் இந்தியாவில் விரிவடைந்து வருவதால் ஒப்பனை நிபுணர்களுக்கான தேவை அதிகரித்து வருகிறது இந்நிலையில் கோவை மாக்லூ மேக்லுக் ஒப்பனை கலை பயிற்சி பயிற்சி மையத்தில் பயிற்சி நிறைவு செய்து பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஜே கே யூ ஹோட்டல்ஸ் அரங்கில் நடைபெற்றது மேக்லுக் ஸ்டுடியோஸ் மற்றும் அகாடமி நிர்வாக இயக்குநர் னர் ரம்யா சபரினா தலைமையில் நடைபெற்ற விழாவில் லண்டன் அகாடமி ஆ புரபஷனல் பயிற்சி மைய தலைவர் விஜய் கலந்து கொண்டு பயிற்சி முடித்து பெண்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார் இதில் அழகியல் துறையில் பயிற்சி முடித்து பெண்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக திருமண கோலத்தில் உள்ள மணமகளுக்கு செய்யும் ஒப்பனைகளை செய்து காண்பித்தனர் தொடர்ந்து ஒப்பனைகளை செய்து மணமகள் வேடமிட்ட பெண்கள் மேடையில் ராம் வாக் நடந்து அசத்தினர் தமிழகம் உட்பட இந்தியாவின் பல்வேறு மாநில

எல்லாத்தையுமே கூப்பிட்டுருக்கேன் ஸோ அவங்களோட இந்த செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு தேங்க் யூ நம்மளோட அகாடமியோட ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா நம்ம தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் அதாவது எல்ஏபிட்டியோட அக்பிகேட் பார்ட்னர் சோ நான் வந்து அப்டேட் ஆயிட்டே இருக்கனால நம்மளோட ஸ்டுடென்ட்க்கும் என்ன இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேஷன் ப்ரொவைட் பண்ண முடியுது நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் அவுட் ஆஃப் கண்ட்ரியில ஒர்க் இருக்காங்க சலூன் ரன் பண்றாங்க அண்ட் பாத்தீங்கன்னா யுகேல இருந்து எல்லாம் வந்து நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க ஸோ ரொம்ப ப்ரவுடா இருக்கு ஸோ இது இன்னுமே லாங்கா போகணும் தேங்க் யூ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட பேட்ச் தேர்ட்டி ஃபைவ் பேச்சோட போர்ட் போலியோ போயிட்டு இருக்குங்க சோ அதெல்லாம் தான் இப்போ போயிட்டு இருக்கு அண்ட் வந்துட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த ஃபீல்ட்ல வந்து சலூன் ஓனரா இருக்காங்க அண்ட் ஃப்ரீலான்சிங் மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் அவார்டு ஃபங்க்ஷன் மாதிரி பிளான் பண்ணி அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூடியூப் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க ப்ளீஸ் அது பண்ணாதீங்க நிறைய மேக்கப் உங்களுக்கு தேவைப்படும் கண்டிப்பா ஒரு அகாடமி நல்ல அகாடமி ட்ரைனிங் அகாடமி சூஸ் பண்ணி லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபீல்டுக்கு வாங்க ஏன்னா அதில் மேக்கப் கூட நார்மலான விஷயம் கிடையாது அதனால நிறைய வந்து இஷ்யூஸ் வரக்கு சான்ஸ் இருக்கு ஸோ ஒரு கரெக்டான ப்ராடக்ட் நீங்க சூஸ் பண்ணாமல் கிளைண்ட் மேலே போய் ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஏற்படுற கூட நிறைய சான்ஸ் இருக்கு ஸோ ப்ராப்பராக படிச்சுட்டு நீங்களும் வந்து இந்த ஃபீல்டில் நிறைய ஏர்ன் பண்ணலாம் அதுக்காக முதல்ல லேர்ன் பண்ணுங்க தேங்க்யூ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரைனப் ஆகிட்டு ஃபீல்டில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம வந்துட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் இருக்காங்க சலூன் ஓனராக மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஃப்ரீலான்ஸிங் தான் ஸோ அவங்க ஃப்ரீலான்ஸிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஹோல் டே வந்துட்டு நம்ம ஒரு ஜாப்பில் போய் ஸ்பெண்ட் பண்ணாமல் அவங்க ஃபேமிலியும் பார்த்துட்டு ஸோ மேக்கப் ஃபீல்லையே அவங்களாம் ரன் பண்ணும்போது ஸோ தே பேலன்ஸ் ஈக்குவல் ப்ரொஃபஷ்னல் அண்ட் ஃபேமிலி ரன் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்குது ஸோ அதனால் அதை தான் நான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ நான் என்னெல்லாம் வந்துட்டு இதில் கோ த்ரூ பண்ணி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்துட்டு பட்டு வந்தனோ அது என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அப்டேட் ஆகி அவங்களுக்கு டீச் இருக்கேன் இனிமேலும் நல்லா டீச் பண்ணுவேன் தேங்க்யூ ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்கப் வந்துட்டு பிரைட்ஸ் அதாவது பொண்ணு மனப்பெண் மட்டும்தான் மேக்கப் பண்ணுவாங்க இப்போ அப்படி இல்லை கூட இருக்கவங்க மண்டபத்துக்கு போறவங்க கெஸ்ட் இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஸோ வந்துட்டு நீங்கள் மேக்கப் படிக்கிறீங்கன்னா பொண்ணுக்கு மட்டும்தான் மேக்கப் நீடு இல்ல குரூப் மேக்கப் பண்ணலாம் கெஸ்ட் மேக்கப் பண்ணலாம் பாட்டி மேக்கப் பண்ணலாம் பியூவர்த்தி மேக்கப் பண்ணலாம் பேபி ஷோர் மேக்கப் பண்ணலாம் இந்த மாதிரி நிறைய மேக்கப் ஸ்கோப் வந்து உங்களுக்கு இருக்கு கண்டிப்பா வந்துட்டு இத கரெக்டா லேர்ன் பண்ணிட்டு பண்ணும்போது உங்களுக்கு இந்த சூப்பர் ஸ்கோப் இருக்கு அத கரெக்டா பண்ணுங்க